ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு மயிலிட்டியில் அடித்து நொறுக்கப்படும் தமிழக மீனவர்களின் படகுகள். மண்டைத்தீவு செல்லும் ஜனாதிபதி, கிணறுகளுக்குள் புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்குமா? யாழில் நாளை திறக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம் இன்று நேரில் சென்று அமைச்சர் தலைமையிலான குழு. சஜித் பிரேமதாசவுக்கு எதிரான தடையை நீக்கும் ரணில். இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் சுயாதீன விசாரணையை வலியுறுத்தும் ஐக்கிய நாடுகள் சபை. மீண்டும் கைது செய்யப்படவுள்ள ரணில், காரணமும் காலமும் வெளியானது. சர்வதேச நீதி பொறிமுறை கோரி ஐநா ஆணையாளருக்கு மனு கையளிப்பு. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை குறித்து சட்டமா அதிபர் அதிருப்தி. யாழில் இனப்படுகொலைக்கு நீதி கோரி கையெழுத்து போராட்டம். ரணிலுக்கான அழைப்பை உறுதிப்படுத்திய பிரித்தானிய பல்கலை. மயிலிட்டி துறைமுக புனரமைப்பு பணிகளை நாளைய தினம் திங்கட்கிழமை ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கவுள்ள நிலையில் மயிலிட்டி துறைமுக பகுதியில் உள்ள தமிழக கடற்தொழிலாளர்களின் படகுகள் ஜேசிபி வாகனம் மூலம் அடித்து உடைக்கப்பட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட வேளைகளில் அவர்களின் படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றி மயிலிட்டி மீன்பிடி துறைமுக பகுதிகளில் தடுத்து வைத்திருந்தனர். அவ்வாறு நூற்றி இருபத்தி நான்கு படகுகள் தற்போது மயிலிட்டி மீன்பிடி துறைமுக பகுதிகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினுள் நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்டமை தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் நீதிமன்றங்களில் தனித்தனி வழக்குகளாக நடைபெற்று வரும் நிலைகளில் சில வழக்குகள் முடிவடைந்துள்ளன. அவற்றின் அடிப்படையில் இதுவரையில் முடிவற்ற வழக்குகளில் முப்பத்து மூன்று படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளன. மேலும் ஏழு படகுகளை அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஏனைய படகுகள் மீதான வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவைகளில் உள்ளன. இந்நிலையிலேயே நாளைய தினம் திங்கட்கிழமை ஜனாதிபதி மயிலிட்டி துறைமுக பகுதிக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் அரசுடைமையாக்கப்பட்ட முப்பத்து மூன்று படகுகளையும் ஜேசிபி வாகனம் மூலம் அடித்து உடைத்து அவற்றை அச்சுவேலி தொழிற்பேட்டைக்கு எடுத்து செல்லும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை உரிமையாளர்களிடம் கையளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டு ஏழு படகுகளையும் அதன் உரிமையாளர்கள் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் இருந்து கடற்படையினரின் பாதுகாப்புடன் மயிலிட்டி பகுதிக்கு வந்து தமது படகுகளை பார்த்து சென்றமை குறிப்பிடத்தக்கது.
Yazhpanam Mandaitivu யாழ்ப்பாணத்திலிருந்து தீவகத்துக்கு பயணிக்கும் போது தீவகங்களின் நுழைவாயிலாக உள்ளது. யாழ் நகர் மத்தியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. தரைவழி பாதை ஊடாக செல்லக்கூடிய இயற்கை வளங்களை தன்னகத்தை கொண்ட அழகிய தீவே மண்டைத்தீவு. அது தற்போது இரு விடயங்களில் பெரும் பேசு பொருளாக உள்ளது. ஒன்று, மண்டைத்தீவு அமையவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானம். மைதானத்துக்கான ஆரம்ப பணிகளை நாளைய தினம் திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆரம்பித்து வைக்க உள்ளார். யுத்தம் நிறைவுக்கு வந்த பின்னர் வடக்கில் ஒரு சர்வதேச மைதானம் அமையப்பெற வேண்டும் என்பதற்காக பலர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்தனர். சர்வதேச மைதானத்துடன் சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் அகாடமி ஒன்றினையும் யாழ்ப்பாணத்தில் நிறுவ வேண்டும் என யாழ்ப்பாண துடுப்பாட்ட சங்கம் இலங்கை கிரிக்கெட் சபையிடம் பல்வேறு தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் அதற்கு இலங்கை கிரிக்கெட் சபையோ தெற்கு அரசியலோ முழுமனது வைக்கவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தன. இந்த நிலையில் கடந்த வருடம் அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியானதும் அதனைத் தொடர்ந்து நாட்டில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து மீண்டும் மண்டைதீவு சர்வதேச மைதானம் பேசுபொருளானது. மண்டைதீவில் சர்வதேச மைதானம் அமைக்க வேண்டும் என மீண்டும் பலரும் முனைப்புடன் பணிகளை ஆரம்பித்தனர். அதன் ஒரு அங்கமாக இலங்கை வந்த இந்திய பிரதமர் மோடியிடமும் சர்வதேச மைதானம் அமைப்பதற்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த இளைஞர் விவகாரங்கள் மற்றும் துடுப்பாட்டத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகேவின் குழுவினர் மண்டைதீவு பகுதிக்கு சென்று மைதானம் அமையவுள்ள பகுதிகளை நேரில் பார்வையிட்டனர். அத்துடன் இந்திய துணை தூதரக தூதுவர் சாய் முரளியை சந்தித்தும் மண்டைதீவு சர்வதேச மைதானத்துக்கான நிதி உதவியை கோரியிருந்தனர். அடுத்ததாக மண்டைதீவில் படுகொலை செய்யப்பட்டவர்கள் அங்குள்ள கிணறுகளில் போடப்பட்டு மூடப்பட்டுள்ளதாகவும் மீண்டும் அந்த கிணறுகள் தோண்டப்பட்டு அங்கு மூடப்பட்டுள்ள தம் உறவுகளுக்கு நீதியை பெற்று தாருங்கள் எனவும் அப்பகுதி மக்கள் கோரி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு யாழ்ப்பாண கோட்டைக்குள் இராணுவத்தினர் முற்றுகைக்குள்ளாக்கப்பட்டிருந்தனர். அந்த முற்றுகையை தகர்த்து கோட்டைக்குள் இருக்கும் சக இராணுவத்தினரை மீட்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஊர்காவல்துறை பகுதியிலிருந்து இராணுவ நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ராணுவ நடவடிக்கையின் போது ஊர்காவல்துறை அல்லைப்பட்டி மண்கும்பான் பகுதிகளில் கண்களில் எதிர்படுபவர்களை படுகொலை செய்தவாறும் இராணுவத்தினர் முன்னேறியிருந்தனர். யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்தினை நாளைய தினம் திங்கட்கிழமை காலை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க திறந்து வைக்க உள்ளார். அந்நிலையில் அலுவலகத்தின் உள்ளக பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. அதனை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர்.
Chemmani மனித புதைகுழியில் இருந்து இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரையில் புதிதாக பத்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் பன்னிரண்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஏழாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி ஒன்பதாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்டு பத்து எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் நூற்று தொன்னூற்று ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் இருநூற்று ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துடன் அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நிலையில் நாளைய தினம் திங்கட்கிழமை காலை மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாக உள்ளது. காலியில் இடம்பெற்று வரும் நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய விளையாட்டு விழாவில் வரலாற்றில் முதல் தடவையாக தங்கப்பதக்கம் வென்றது முல்லைத்தீவு மாவட்டம். காலி மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய விளையாட்டு நிகழ்வில் வரலாற்றில் முதல் தடவையாக செல்வி சசிகுமார் யஸ்மிதா முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு தங்கப்பதக்கத்தை வென்று பெருமை சேர்த்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் தேசிய ரீதியில் முதலிடத்தை பெற்று இவ்வரலாற்று சாதனையை புரிந்துள்ளார். கடந்த காலங்களில் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கம் கிடைத்தாலும் தங்கப்பதக்கம் கிடைப்பது இதுவே முதல் தடவை. நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய விளையாட்டு விழாவானது காலி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகி இன்றைய தினம் நிறைவடைந்தது. நேற்றைய தினம் இடம்பெற்ற குத்துச்சண்டை போட்டியில் தேசிய ரீதியில் முதலிடத்தை பெற்று முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து செல்வி சசிகுமார் ஜெஸ்மிதாவுக்கும் அவரது வெற்றிக்கு பக்கபலமாக இருந்த பயிற்றுவிப்பாளர் மற்றும் மாவட்ட பிரதேச விளையாட்டு உத்தியோகத்தர்களுக்கு முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஆறாம் தேதி நடைபெறும் ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அங்கு அவர்கள் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து விவாதிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமது கட்சிக்கு ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பு கிடைத்துள்ளதாகவும் உறுப்பினர்களுடன் சஜித் பிரேமதாச மாநாட்டில் பங்கேற்பார் என்றும் கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டுக்கு முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோரும் அழைக்கப்பட்டுள்ளனர் என ஐக்கிய தேசிய கட்சி தரப்புகள் தெரிவித்துள்ளன. முன்னதாக கைது, தடுப்பு காவல் மற்றும் பிணைக்கு பின்னர் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய அவர் முதல் நடவடிக்கையாக ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து சஜித் பிரேமதாச தலைமையில் பிரிந்து சென்ற உறுப்பினர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்கப் போவதாக தெரிய வருகின்றது. அத்துடன் அவர் பொதுவில் அறிக்கை ஒன்றையும் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கையில் அண்மை காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடு எச்சங்கள் மற்றும் குழந்தைகளின் தனிப்பட்ட உடைமைகள் என்பன கடந்த கால மனித உரிமை மீறல்களின் அளவையும் சுயாதீன விசாரணைகளுக்கான அவசர தேவையையும் தெளிவாக வலியுறுத்துவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரான்ச் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச காணாமல் போனோர் தினமான நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ள கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகளின் பிரதிநிதி, நாடு முழுவதும் பலவந்தமாக காணாமல் போன ஆயிரக்கணக்கான இலங்கையர்களின் கதை என்னவென்று தெரியவில்லை. இந்த நிலையில் மௌனம், செயலற்ற தன்மை மற்றும் தண்டனையின்மையால் இது திறந்த ஒரு தேசிய காயமாக்கியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச காணாமல் போனோர் தினம் அனைத்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நினைவை மதிக்கும் ஒரு நாளாகும். இந்த நிலையில் சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தின் கீழ் இந்த மீறலை ஒருபோதும் பொறுத்துக் கொள்ளவோ மன்னிக்கவோ அல்லது மறக்கவோ கூடாது என்பதை இந்த நாள் நினைவூட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உண்மைகளை வெளிக்கொணர்வது காணாமல் போனோரை தேடும் குடும்பங்களுக்கு ஒரு நெருக்கமான சூழலை ஏற்படுத்த உதவும். அத்துடன் அது நீதி மற்றும் நல்லிணக்கத்துக்கான ஒரு முன் நிபந்தனையாகவும் இருக்கும். அதே நேரம் நேசம் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் வழிவகுக்கும் என்றும் பிரான்ச் கூறியிருக்கின்றார். நீதி, உண்மை மற்றும் இழப்பீடுகள், நல்லிணக்க நிறுவனங்கள் மீதான நம்பிக்கை என்பன இலங்கையர்கள் நீண்ட காலமாக தேடிய நிலையான அமைதிக்கான பிரிக்க முடியாத அடித்தளங்கள் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, மகிந்த ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, சம்பிக்க ரணவக்க, மைத்திரிபால சிறிசேன உள்ளிட்ட அனைவரும் கள்வர்களே என தொழில் பயிற்சிகள் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். தாம் குற்றம் இழைத்தவர்கள் என்பதால் ரணிலை கைது செய்தவுடன் அச்சத்தில் இவர்கள் ஒன்றிணைந்துள்ளனர். இவர்கள் இணைந்தால் கள்வர்களை கைது செய்வது இன்னும் இலகுவாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது ஜனாதிபதியினதோ நாடாளுமன்றத்தினதோ அல்லது அமைச்சர்களினதோ கடமை அல்ல. அதற்காக பிரத்யேக நிறுவனங்கள் உள்ளன. கடந்த ஆட்சி காலங்களில் இந்த நிறுவனங்கள் அப்போதைய ஆட்சியாளர்களின் இரும்பு பாதணிகளுக்கு இரையாகியிருந்தன. அதன் காரணமாகவே கடந்த காலங்களில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய நிறுவனங்கள் பலவீனப்படுத்தப்பட்டு இவர்கள் தப்பித்துக் கொண்டனர். ஆனால் தற்போது எமது ஆட்சியில் அவ்வாறான நிலைமை இல்லை. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நிறுவனங்களில் அரசின் தலையீடு இல்லை. எனவே ஆளுங்கட்சியினாலும் எதிர்கட்சியினாலும் சட்டம் அனைவரும் சமமாக பிரயோகிக்கப்படுகின்றது. வரலாற்றில் எந்த ஆட்சியிலும் இவ்வாறு பாகுபாடின்றி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்க இழைத்த குற்றங்களையும் தவறுகளையும் மறைக்க முடியாது. அவர் இழைத்த குற்றங்களில் ஒன்றுக்கு மாத்திரமே விளக்கமறியல் சென்றார். ஆனால் இன்னும் பல கிடப்பில் உள்ளன. தம்மை பிரபலமானவர்கள் என கூறிக்கொள்பவர்கள் யார்? ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தமது நோய்களுக்காக நிதி பெற்று அவர்கள் பிரபலங்களா? நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் புலமை பரிசில் பெற்று கற்றுக் கொண்டிருக்கின்றார். இவர்கள் தம்மை பிரபலங்கள் என கூறிக்கொண்டு நாட்டில் தேசிய சொத்துக்களை அளித்தவர்கள். அவர்கள் இன்று பிரபலங்கள் என்ற நிலையில் இருந்து இறக்கப்பட்டு சாதாரண பிரஜைகள் ஆக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் கூறியிருக்கின்றார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் கைது செய்யப்படும் சாத்தியம் உண்டு என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வார இறுதி பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க கைது அரசியல் பழிவாங்கல் என்று கூறுவதில் எவ்வித அடிப்படை தன்மையும் இல்லை. சட்ட ஆலோசனைகளுக்காக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சட்ட ஆலோசனை கிடைக்கப்பெற்றதும் பட்டலந்த சம்பவத்துக்கு எதிராக எதிர்வரும் நாட்களில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அதேபோன்று மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரம் குறித்தும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தின் விசாரணைகளுக்கு அமைய ரணில் விக்ரமசிங்க மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரத்திலும் கைது செய்யப்படலாம். நூற்று அறுபது ஆறு லட்சம் ரூபாய் மோசடி வெளிச்சத்தில் இடம்பெற்ற ஒன்றாகும். இதற்காக கைது செய்யப்பட்டமை எந்த விதத்திலும் அரசியல் பழிவாங்கலாக அமையாது. விசாரணைகள் ஊடாக தெளிவான முறையில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். அரசியல் பழிவாங்கலாக இருக்குமாயின் அதற்கான முன்னேற்பாடுகள் அல்லது ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டிருக்க வேண்டும். இதுவே கடந்த கால அனுபவங்கள். அவ்வாறு எதுவும் இடம்பெறவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நேர்மையாக கூறுவதாயின் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவ்வாறானதொரு குற்றச்சாட்டு உள்ளதை மாத்திரமே நாங்கள் அறிந்திருந்தோம். வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைத்தமையை அறிந்திருந்தோம். இதற்கு பிறகும் அரசியல் பழிவாங்கல்களுக்கான சூழலை அரசாங்கம் முன்னெடுத்ததாக கூற முடியுமா என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை நோயாளி நலன்புரி சங்கம் பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டு மக்களை அழைத்து போராட்டம் மேற்கொண்டமை அரசுக்கு எதிரான நடவடிக்கை என்றும் இதற்காக விசாரணை மேற்கொள்ள வலியுறுத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடை பதிவு செய்துள்ளார். குறித்த முறைப்பாடு நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் நெதர்லாந்து அரசின் நிதியுதவியில் அமைக்கப்பட்டுள்ள பெண் நோயியல் பிரிவு வைத்திய உபகரணங்களை வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்ல முற்படுவதாக நோயாளி நலன்புரி சங்கம் துண்டு பிரசுரம் மூலம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். குறித்த விடயம் பொய்யான விடயம் என்றும் அது அரசுக்கு எதிராக நடத்தப்பட்டது என்றும் தெரிவித்தே குறித்த முறைப்பாடானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை முற்றாக நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டும் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சங்கம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தின் நிறைவில் காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருக்கான மனு ஒன்றை ஐநாவின் யாழ் அலுவலகத்தில் கையளித்துள்ளனர். அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை முற்றாக நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகின்றோம். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களாகிய நாம் உலகளவில் அதிக எண்ணிக்கையிலான காணாமல் போனவர்களை கொண்ட ஒரு நாட்டில் நீதிக்கான எங்கள் போராட்டத்தில் உறுதியாக இருந்து வருகின்றோம். இந்த சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கின்றோம். வலிந்து காணாமலாக்கப்படுதல் என்பது உலகளவில் ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் முழு மக்களுக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது என ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துகின்றது. ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமலாக்கப்படுதல் முள்ளிவாய்க்காலில் ஆரம்பிக்கவில்லை. எமது உரிமை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டே இலங்கை அரசானது ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட இன ஒடுக்குமுறை கருவியாக இதனை பாவித்து வந்துள்ளது. முள்ளிவாய்க்காலில் உச்சக்கட்டத்தை அடைந்த இலங்கையின் இனப்படுகொலை போரின் இறுதிக்கட்டத்தில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒன்பது பேர் கொல்லப்பட்டும் காணாமலாக்கப்பட்டும் உள்ளனர். அவர்களது உறவினர்களால் இலங்கை பாதுகாப்பு படையினரிடம் இருபத்தோராயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஒப்படைக்கப்பட்டு பலவந்தமாக வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர். தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் ஒரு திட்டமிட்ட தந்திரோபாயமாக இலங்கையால் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இது இலங்கை அரசின் திட்டமிட்ட இன அழிப்பாகும். போரின் இறுதிக்கட்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இலங்கை அரசிடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டனர். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என சர்வதேசத்திடம் நீதி வேண்டி தொடர்ந்து போராடி வருகின்றோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் சட்டமா அதிபர் திணைக்களம் தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்களுக்கு சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க அதிருப்தி வெளியிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரோ பிரான்சுடன் இடம்பெற்றிருந்த சந்திப்பின் போதே அவர் தமது அதிருப்தியை வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சட்டமா அதிபர் திணைக்களம் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட கருத்து தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் முன்வைக்கப்பட வேண்டிய பதில் வெளிவிவகார அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் இலங்கை அரசின் முழு அறிக்கையின் ஒரு பகுதியாக சட்டமா அதிபரின் பதில் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாத ஆரம்பத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிக்கு ஒரு தடையாக இருப்பதாகவும் கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர்பான வழக்கு தொடுநர் அலுவலகத்தை உறுதி செய்வதற்காக சட்டமா அதிபர் திணைக்களத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் வடக்கு கிழக்கு மனித புதைக்குழிகள் மற்றும் இனப்படுகொலைக்கு நீதி கோரி கையெழுத்து பெறும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கை இன்றைய தினம் யாழ் கல்வியங்காட்டு சந்தை முன்பாக இடம்பெற்றுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகளில் ஒன்றான இ பி ஆர் எல் எஃப் அமைப்பின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையில் குறித்த கையெழுத்து பெறும் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சர்வேஸ்வரன் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கையெழுத்துக்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் இனங்காணப்பட்ட மனித புதைக்குழிகள் மற்றும் நடைபெற்ற தமிழ் இனப்படுகொலைகளுக்கும் நீதியை கோருவதற்காக தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நமது வடக்கு கிழக்கு தாயக மண்ணிலே தொடர்ந்தேர்ச்சியாக எங்கள் மீது இழைக்கப்பட்டு வருகின்ற யுத்த குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், மனிதத்துக்கு எதிரான குற்றங்கள், அதே போன்று இனப்படுகொலை என்பதற்கு நீதி கோரி காணாமலாக்கப்பட்ட உறவுகள் உட்பட எங்களுடைய அனைத்து மக்களும் நீதி கோரி போராடி கொண்டிருக்கிறோம். இதன் பிரதிபலனாக இன்று நாங்கள் ஐநா மனித உரிமை பேரவையின் அமர்வு நடைபெற்று கொண்டிருக்கிற வேளையிலே இங்கிருக்கின்ற வடக்கு கிழக்கு எமது தாயக பிரதேசத்திலே எங்களுடைய மக்களுக்கான சர்வதேச விசாரணையும் நீதியையும் கோரி பாரிய கையெழுத்து போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐநாவினுடைய மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கும் பேரவைக்கும் செயலாளர் நாயகத்திற்கும் பாதுகாப்பு சபைக்கும் எங்கள் மக்களுடைய இனப்படுகொலையை உறுதி செய்கின்ற வகையிலே வெளிப்பட்டிருக்கிற செம்மணி புதைகுழி உட்பட வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனித புதைகுழிகளும் அகலப்பட வேண்டும். அந்த அகழ்வு பணி என்பது சர்வதேச மேற்பார்வையோடு சர்வதேச தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது நடைபெற வேண்டும். அதனூடாக சர்வதேச நீதியை இந்த இனப்படுகொலைக்கு எதிராக விரைந்து பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த ஐநா அமர்வு எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. வழக்கம் போல கால அவகாசம் வழங்காமல் விரைந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு குற்றவாளிகளுக்கான விசாரணையை பாரப்படுத்தி துரிதப்படுத்தி இந்த விசாரணையை மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த ஆதாரங்களை வைத்துக்கொண்டு எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்வதற்காக அனைத்து சர்வதேச நாடுகளும் முன்னின்று உதவ வேண்டும் என்ற கோரிக்கைக்கான கையெழுத்து போராட்டம் இன்று மூன்றாவது நாளாக இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே பல இடங்களிலே பரவலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று வடமாகாணத்தில் இருக்கின்ற மற்ற மாவட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் இதற்கு பேராதரவு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.
பிரித்தானியாவில் உள்ள வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்கள் பல்கலைக்கழகம் அனுப்பிய அழைப்புதல் உண்மையானது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பணிப்பாளர் நாயகம் தனுஷ்க ராமநாயக்க கடிதத்தின் புகைப்படத்துடன் தனது சமூக ஊடக கணக்கில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கௌரவ பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொள்ளுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தனிப்பட்ட தேவைக்காக லண்டன் செல்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். கைதானதை தொடர்ந்து அவருக்கு அன்றைய நாளே விளக்கமறியல் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் அவருக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அவருக்கு பிணை வழங்கப்பட்டது.
நாடு முழுவதும் ஊடுருவியுள்ள குற்றவியல் வலையமைப்புகளை தீர்க்கமாக அகற்ற வேண்டிய நேரம் நெருங்கியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதன்படி பாதாள உலக குழுவை சேர்ந்த கெகல் பத்தர பத்மே மற்றும் அவரது நெருங்கிய கூட்டாளிகள் பலரின் நடவடிக்கைகள் குறித்து தற்போது முழு அளவிலான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளதாவது, இந்த கும்பல்கள் பல ஆண்டுகளாக தங்கள் எல்லையை விரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் சில அரசியல் நடிகர்களின் மறைமுக ஒப்புதல் மற்றும் வெளிப்படையான ஆதரவு காரணமாக பெரும்பாலும் தண்டனையின்றி செயல்பட்டு வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். பெயர்களை குறிப்பிடாமல் கிராமப்புற மற்றும் நகரப்புறங்களில் இத்தகைய குழுக்கள் செழிக்க அனுமதித்த அரசியல் ஆதரவின் கலாச்சாரத்தையும் அமைச்சர் இதன் போது விமர்சித்தார். இந்த சூழல்தான் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தின் ஆழமாக வேரூன்றிய அமைப்பாக உருவாக்கியது. இது பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களை வேட்டையாடி முழுமையான நிர்வாகத்தை தடுக்கின்றது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த புற்றுநோய் மேலும் பரவுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுப்பதற்கும் செல்வாக்கு அல்லது சார்பு இருந்த போதிலும் யாரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை பொதுமக்களுக்கு உறுதியளிப்பதற்கும் இது ஒரு முக்கியமான தருணம். பாதுகாப்பு நிறுவனங்கள் தயக்கமின்றி அல்லது அரசியல் தலையீடு இல்லாமல் செயல்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.